கோர்ட்டு வழக்குங்கிறது திங்கக்கிழமை கோர்ட் வழக்குக்கு போகலாம்ப்பா. இந்த கோர்ட்டு வழக்கினுடைய தீர்ப்பு அவன் பக்கம்தான் இருக்கும், பயப்பட வேணாம்னு சொல்லு. அந்த கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முடியாப்பா அவன் குலதெய்வம் ஐயனார் இடத்துல படிகாசை கட்டிவிட்டு அவன் இடத்துல வரும். அவனால் முடிஞ்ச கற்பூரத்தையும் அவனுக்கு பூ மாலையும் சாத்திவிட்டு வழக்குக்கு போக சொல்லுப்பா. இந்த வழக்கினுடைய முடிவு அவனுக்கு தெளிவாக இருக்கும், பயப்பட வேணாம். அவன் எண்ணிய செயல் நடைபெறும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. காலம் கடந்து தான் நடக்குதே தவிர கண்டிப்பாக அவன் பக்கம் தான் நிற்குவேன், அதில் எந்த ஒரு இது இல்லை. ஒவ்வொருத்தரும் ஆடி பாடி வராங்க. ஊர் உலகங்கிறது நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கணும். அவன் 12 1 13 வருஷத்துக்கு பிற்பாடுப்பா அவனுடைய கட்டடத்தில் நடக்கிற நல்ல செய்திங்கிறது ஒரு பக்கம். இவ்வளோ நாள் கழித்து போராடினாலும் அந்த போராட்டத்துக்கு பிற்பாடு ஒரு வெற்றி இருந்தது, அவன் பக்கம் நியாயம் தர்மம் இருந்ததுன்னு சொல்லி அந்த ஊர் மிச்சம் பேசணும். அப்படி ஒரு இக்கட்டில் தான்ப்பா இப்போ அவன் தாங்க முடியாத சூழல் அனைத்தையும் தாங்கி வரான். ஆனால் கடைசி கட்டத்தில் வெற்றி அவன் பக்கம், அதில் எந்த மாற்றமும் இல்லை, நிச்சயம்னு சொல்லுப்பா. ஏன்னா என்னோட எல்லையில் இப்போ மறு கும்பாபிஷேகத்துக்கு அவன் வந்து நல்லது செஞ்சாகணும். அதே மாரி விநாயகர் கோயிலுக்கும் அவன் நல்லது செய்ய வந்தாகணும். அதே மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும்ப்பா என்னை நம்பி என்னோடய உருவத்தை அந்த இடத்துல சிறப்பாக்கி நான் இன்றைக்கி உருவ வழிபாட்டோடு இன்றைக்கி சிறப்பாக நிற்கிறேன்னா மூல ஆதாரமாக எனக்கு நின்று நான் கேட்டது போல் சுத்தபத்தமாக இருந்து எல்லா கைங்கரியம் பண்ண அவனுக்கு என்றைக்கும் கைவிட மாட்டான்ப்பா. அதை நம்பி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் பயப்படாமல் இருக்க சொல்லு. தீர்ப்பு அவன் பக்கம்தான், ஆனால் எல்லா கஷ்டத்துக்கும் பிற்பாடு தான்ப்பா. அதனால் பயப்பட வேணாம். வீட்லேயும் நல்லது தான் நடக்கும். கட்டடத்தில் கொண்டு வச்சுருக்க பொருளால் குடும்பத்துக்கு இக்கட்டு வரும்னு நினைக்க வேணாம். இவனுக்கு வந்து ஒவ்வொரு தடவை வழக்குங்கிறது போகும்போது அவனுடைய குலதெய்வத்தை மட்டும் அவன் எல்லையில் போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு போக சொல்லு. அதே மாதிரி அவனுடைய அம்மாலையும் தரிசனம் பார்த்து வீட்டிலேயே நல்லது கெட்டது செஞ்சு முடிச்சுக்கிட்டு போக சொல்லுப்பா. எந்த குறைகளும் வராது. தீர்ப்பு இவன் பக்கம்தான், பயப்பட வேணாம். இதற்கு இடையில மானிட பதர்கள்லாம் எவ்வளோதான் நல்ல கெட்டு செஞ்சு படிகாசை வாங்கிக்கிட்டுப்பா என்ன படைக்கிறவனே நல்ல கெட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கானுவான். அது யார் வேணாலும் எது வேணாலும் செய்யறப்பா. உருவத்தில் நான் ஒருத்தன் தான் கருப்பேன். கும்பிட்றது பேர் வேணால் நீ வேறு பேரில் வச்சு கும்பிடலாம். என்னை வச்சு எதிர் திசை திருப்பிக்கிட்டு வரான். இவனுக்கு தெரிஞ்சது ஒரு இடம்தான்ப்பா. 3 இடத்துல அவன் அந்த வேலையை செஞ்சிகிட்டு இருக்கான். அவன் எங்கே செஞ்சு வந்தாலும் வரட்டும், அவன் எப்போது முடித்து வந்தாலும் வரட்டும், இருக்கிற காசையும் கரைச்சி அவன் கட்டடத்துக்கு உள்ளதையும் முடித்து தீர்ப்புங்கிறது இவன் பக்கம்தான், பயப்பட வேணாம். அதே சமயத்தில் அவன் இருக்கான் இல்லைன்னு அங்கே ஒரு அடையாளத்தை போட்டு முடிவு பண்ணணும். அவனுக்கு தக்க தண்டனை நீ கொடுத்தானா அவன் பயம் தெளிவான் அப்படின்னு சொல்லி கேட்டான்ப்பா.
பாவத்தை சேர்க்க வேணாம், தண்டனை உண்டு கண்டிப்பாக. இவன் சொன்னது போல் தண்டனை கொடுக்குறான், உயிர் நஷ்டம் வேணாப்பா. அவன் கண்ணு முன்னால் இவன் ஜெயிச்சு வந்து அதே கட்டடத்தை திறந்து இவன் படைக்கும்போது அவன் கண்குளிர அதை பார்க்கணும். அந்த வகுத்தறிச்சலில் அவன் அப்பமேலுக்கு நல்ல கட்டு நடக்கும்ப்பா. அதுக்கு இடையில இவன் பேர் கடை வேணாம், தண்டனை மட்டும் நான் கொடுக்கலாமேன்னு கேட்டான். தண்டனை கண்டிப்பாக கொடுக்குறான், பயப்பட வேணாம். காலம் கடந்த செய்தி தானே ஒழிஞ்சு இது நாள் வரைக்கும் இவனை ஒத்தி ஒத்தி வச்சு மனசு தான் தேத்தின ஒழிஞ்சு இது வரைக்கும் எந்த செய்தியும் முடிச்சு கொடுக்கலப்பா. அதே சமயத்தில் கட்டடத்துக்கு வரேன்னு சொல்லி நான் இது வரைக்கும் அவன் கட்டடத்துக்கும் போகலை. ஏன்னா ஒவ்வொரு டைமும் மன கஷ்டமாக நினைக்கிறான்னு மன ஆறுதலை படுத்தி தான் அனுப்பி வச்சுட்டு இருந்தேன். இனிமேல் தான்ப்பா அவன் கட்டடத்துக்கு நீனா நானான்னு போட்டியாளருடைய துண்டாளுடைய செய்தி வந்து நிற்கிது. ஏன்னா கோர்ட்டுக்கும் இவனுக்கும் சம்மந்தம் இல்லைப்பா. நடக்கிற வழக்குங்கிறது என்னை வச்சு உருவம் கொண்டாடி என்னை வச்சு வழிபாடு செஞ்சு என்னையே வச்சு கட்டு கட்டினா பாரு, தெய்வமாக மானிட பதறாங்கிறத பார்க்கறதுக்கு இது ஒரு போட்டியும் தர்ம யுத்தம் நடக்குதுப்பா. யுத்தத்தில் இவன் ஜெயிப்பான், நம்பி இருக்க சொல்லு. இவனுடைய யுத்தத்தில் இவனுக்கு வெற்றி வரலங்கிற பட்சத்தில் வேணா என்னை குறை குறை சொல்லுப்பா. அதுக்கு இடையில வார்த்தையை விடாமல் நாவடக்கி இருக்க சொல்லு. இவனுடைய பக்கம் ஜெயிச்சு வந்த பிற்பாடு அப்புறம் இவன் எது வேணாலும் பேசட்டான். அது வரைக்கும் நாவடக்கத்தை கைப்பிடிச்சி எல்லாரும் நல்லவங்கன்னு உத்தம முறையான மற்றவர்கள்ட்டையும் கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிட்டு வழக்கை மட்டும் முறையாக பார்க்க சொல்லு. வழக்கில் தீர்ப்பு இவன் பக்கம்தான், பயப்பட வேணாம். அந்த தீர்ப்பே முத முறை சங்கடமாக இருக்கும்ப்பா, மறுமுறை தெளிவாக இருக்கும். அதனால் முயற்சியை கைவிடக்கூடாது, மனசஞ்சலப்படக்கூடாது. ஏன்னா நான் என் சொந்த வழக்குக்கு போகல, உன் வழக்கு தானே போனேன், ஏன்டி நீ வளர்த்துறன்னு இவன் கேட்கலாம். அவனை இது ஒரு பதம் பார்க்குற விஷயம் ஒன்றுப்பா. ரெண்டாவது அவன் இருக்க ஆணவத்தையும் கர்வத்தையும் உடைக்கணுங்கிறது. நீ ஆணவத்தை கர்வத்தை உடைக்கிறத சொன்னால் என் பணத்தையும் காசையும் செலவு பண்ணி நான் கோர்ட்டு வழக்காடணுமான்னு இவன் கேட்கலாம். இதை விட இவனுக்கு 3 மடங்கு நான் பின்னாடி தருவேன், பயப்பட வேணாம்னு சொல்லுப்பா. எல்லாம் நல்ல கட்டு முடித்த பிற்பாடு ஆலயத்தில் நின்று உத்தரவு சொல்லும்போது இதை விட இவனுக்கு நான் டபுள் பங்காக சம்பாதிச்சு தரேன், பயப்பட வேணாம், சந்தோஷம் போயிட்டு வர சொல்லு. அடுத்த கேள்விக்கு போவோம்.